He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நீ பண்றதெல்லாம் அறிவார்ந்த செயலா? இதை வந்து அறிவுள்ள எவனுமே செய்ய மாட்டான். அடிமுட்டாள்தனமான செயல். ஆரம்பத்தில் ஓப்பனிங் ரெண்டு பேருமே ரைட்டு தான். யார்? ரோஹித் சர்மா, சுப்மான் கில் ரைட்டு. அதுக்கு பிறகு இறங்குற விராட் கோலியும் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் தான். அதுக்கு பிறகு இறங்குற ஸ்ரேயஸ் ஐயரும் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் தான். முதல் 4 இடத்துல இல்லாத பிரச்சனை இந்த 5வது இடத்துல மட்டும் எப்படி வருதுன்னு நான் கேட்கிறேன். இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில 2-0 ஜெயிச்சு முன்னிலையில் இருக்காங்க. இப்போ இந்த போட்டியில கௌதம் காம்பீர் ஒரு விஷயம் பண்ணாப்புல. என்ன அப்படின்னா, இந்த அக்சர் பட்டேலை கொண்டு வந்து 5வதா இறக்குனாப்புல, KL ராகுலை கொண்டு போய் 6வதா இறக்குனாப்புல. இதை வந்து முதல் போட்டியிலையும் செஞ்சாப்புல, ரெண்டாவது போட்டியிலையும் செஞ்சாப்புல. இப்போ இதில் என்ன ஆகுது அப்படின்னா, KL ராகுலை கொண்டு போய் 6வது இறக்குறதுனால அவரால் ஸ்கோர் பண்ண முடியல. இப்போ 6வது கொண்டு போய் இறக்குறதுனால அதில் 2 மைனஸ் விஷயங்கள் இருக்குது. ஒன்று என்னன்னா, கடைசியில் 6வது இறக்கும் போது சொற்ப ரன்கள் தான் இந்திய அணி அடிக்க வேண்டியதாக இருக்கும். அதில் அந்த பேட்ஸ்மேன் பெரிய ரன்கள் குவிக்க முடியாது. இது ஒரு விஷயம். இன்னொன்று, 6வது இறங்குறதுனால கடைசியில் கம்மியான பாலுக்கு அதிக ரன்கள் அடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ வந்து ஹிட் பண்ணணும் அப்படின்னு ஆடி அவுட் ஆகி போவாங்க. 6வது இறங்குறதுனால இந்த 2 ரிஸ்க் இருக்குது. ஆனால் KL ராகுலை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பேட்ஸ்மேனுங்க. கொஞ்சம் நின்று ஸ்டாண்ட் பண்ணி சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஆடக்கூடிய ஆள். ஓப்பனிங்கில் ஆடி இருக்காப்புல, 4வது 5வது பொசிஷனில் ஆடி அனுபவம் அதிகமாக இருக்குது. அவரை கொண்டு போய் இந்த 6வது இறக்கி இந்த கௌதம் காம்பீர் வேஸ்ட் பண்ணுறாப்புலங்க. ரெண்டு போட்டியிலையுமே ஃபர்ஸ்ட் போட்டியில் 6வது இறக்கி அக்சர் பட்டேலுக்கு கீழே இறக்கி ஃபர்ஸ்ட் போட்டியில் 2 ரன் அடித்து அவுட் ஆகி போயிடுவாப்புல. ரெண்டாவது போட்டியிலையும் 6வது இறக்கி 10 ரன் அடித்து அவுட் ஆகி போயிடுவாப்புல. இது வந்து KL ராகுலோட cricket கேரியரை ஒழிக்கிற மாதிரி இருக்கு. அவருடைய ஃபார்மை கேள்விக்குறியாக்குற மாதிரி இருக்கு. சாம்பியன்ஸ் டிராஃபி மாதிரியான பெரிய தொடர் வரும்போது அவரை கரெக்டான இடத்துல இறக்காம இந்த மாதிரி வந்து குழப்புறது வந்து நல்லதுக்கு இல்லை அப்படின்னு தான் cricket வல்லுநர்கள்லாம் பேசுறாங்க. இப்போ இதுக்கு கௌதம் காம்பீர் சொல்ற ரீசன் என்ன அப்படின்னா, அந்த லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷனுங்க. நான் கேட்குறேன், ஆரம்பத்தில் ஓப்பனிங் ரெண்டு பேருமே ரைட்டு தான். யார்? ரோஹித் சர்மா, சுப்மான் கில் ரைட்டு. அதுக்கு பிறகு இறங்குற விராட் கோலியும் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் தான். அதுக்கு பிறகு இறங்குற ஸ்ரேயஸ் ஐயரும் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் தான். முதல் 4 இடத்துல இல்லாத பிரச்சனை இந்த 5வது இடத்துல மட்டும் எப்படி வருதுன்னு நான் கேட்கிறேன். 5வது இடத்துல கொண்டு போய் KL ராகுலுக்கு பதிலாக அக்சர் பட்டேலை இறக்குறாப்புல. கேட்டா லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் அப்படின்னு சொல்றாங்க. முதல் நாலு இடத்துல இல்லையே, லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷனே கிடையாது. அப்ப அங்கெல்லாம் நல்லா தானே ஆடுறாங்க. இந்த 5வது இடத்துல மட்டும் உனக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு நான் கேட்கிறேன். அந்த இடத்துல KL ராகுலை இறக்குனா என்ன?
கேஎல் ராகுலை கொண்டு போய் பின்னாடி தள்ளிட்டு அக்சர் பட்டேலை கொண்டு போய் இறக்குற. இப்படிக்கும் மேட்ச் வந்து ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்குது, அதனால் வந்து நான் அக்சர் பட்டேலை இறக்குறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு லாஜிக் இருக்குது. இந்த ரெண்டு போட்டியுமே பெருசாக வந்து அந்த இடத்துல எந்த ஒரு அழுத்தமும் கிடையாது, எந்த ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷனும் கிடையாது. அப்போ கொண்டு போய் நீ கேஎல் ராகுலை பின்னாடி தள்ளிட்டு அக்சர் பட்டேலே இறக்குறீன்றா நீ ஏதோ உள்நோக்கத்தோட பண்ணுறங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இப்போ கேஎல் ராகுலுடைய பேட்டிங் ஃபார்மே ரொம்ப வந்து மோசமாக போயிடுச்சு. முதல்ல 2 ரன்னு, அப்புறம் 10 ரன்னு, அந்த மாதிரி ஆயிடுச்சு கேஎல் ராகுலுடைய சுச்சுவேஷன். இது வந்து காம்பீர் வந்து ஏதோ பர்பஸாக பண்ணுறது மாதிரி தான் நமக்கு தோணுது. இதைத்தான் இந்தியாவுடைய முன்னாள் பிளேயர் தோட்டா கணேஷ் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காப்புல மனுஷன். இது என்ன, அது வந்து எதுக்காக இந்த காம்பீர் இப்படி பண்ணுறாப்புல, இது வந்து ஒரு கண்மூடித்தனமான செயல். இந்த ரெண்டாவது மேட்ச்லையும் கேஎல் ராகுலை பின்னாடி தள்ளிட்டு அக்சர் பட்டேலை முன்னாடி கொண்டு போய் இறக்குறாப்புல. ஒருவேளை இந்திய அணி 5 ரன்னுக்கு 3 விக்கெட் போயிருச்சு அப்படிங்கிற கண்டிஷன்ல இதே ரிஸ்கை எடுப்பாப்லையா? நிச்சயமா அந்த நேரத்தில் ரிஸ்க் எடுக்காம கேஎல் ராகுல் கொண்டு போய் முன்னாடி இறக்குவாப்புல. அப்படி நீ வந்து பண்ணுன அப்படின்னா இது வந்து எந்த வகையில ஒரு அறிவார்ந்த செயல், இது வந்து ஒரு அடிமுட்டாள்தனமான செயல், அறிவுள்ள எவனுமே செய்ய மாட்டான் அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணி ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்காப்புல தோட்டா கணேஷ். இந்தியாவுடைய முன்னாள் பிளேயர்களும் இந்த விஷயத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எதுக்காக இந்த காம்பீர் இப்படி பண்றாப்புல அப்படிங்கிறத வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்றாங்க. ஆனாலும் நம்ம காம்பீர் எதையுமே காதில் போட்டுக்கிறது இல்லை. வந்து சாம்பியன்ஸ் டிராஃபியில் செலக்டான ஆட்களை இங்கே ஆட வைக்கிறது இல்லை. எங்கள் இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் போட்டி தொடர்களில் ஆட வைக்கல. சாம்பியன்ஸ் டிராஃபியில் செலக்ட் ஆகாத ஆட்களுக்கு இந்த ஒரு நாள் தொடரில் வாய்ப்பு கொடுக்குறாப்புல. இந்த மாதிரி வந்து ஏருக்கு மாறா சில விஷயங்கள்லாம் அவருடைய எண்ணப்படி அவருக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. இதெல்லாம் எதுக்குன்னு தெரியல, எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.